Good evening, praise Lord, welcome to this video. நான் இன்னைக்கு காலையில் வேலூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு வந்தேன். அது பார்த்திங்கன்னா வேலூரில் நான் ஒரு 6:30 மணிக்கு கிளம்பும்போது ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருந்தது. நைட் ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருந்தது. நானும் நனைஞ்சி தான் ஸ்டேஷனுக்கு வந்தேன். ஆனால் கோயம்புத்தூர் வந்த பிறகு மழையே இல்லை. புதிய என்விரான்மெண்ட்டுக்கு வரும்போது புதிய காரியங்களை நான் பார்க்குறேன். இங்கே பார்த்தா வந்து பெரிய மேம்பாலம், ஈஸியாக நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போக முடியக்கூடிய அளவில் மேம்பாலம் கட்டி பப்ளிக் இதுக்கு திறந்து வைத்திருக்கிறார்கள். அதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா யூஸ்வலாக ஒரு அரை மணி நேரம் ஆகும் நான் வீட்டுக்கு வந்து சேர்கிறதுக்கு. ஆனால் இன்றைக்கி நான் ஒரு 10 நிமிஷத்தில் புதிய மேம்பாலத்தில் ஹோப் காலேஜ் கிட்ட இறங்கிறதுக்கு கூட வழி செஞ்சுருக்குறாங்க. அதில் என்ன சொல்ல வரேன்னா, ஜனங்களை கிரியை செய்ய கர்த்தர் கிருபை கொடுத்து வருகிறார். அதை தான் நான் சொல்ல வரேன். யோவானில் பார்த்தீங்கன்னா அந்த யோவான் 9:4 வசனம் பார்த்தீங்கன்னா, பகற்காலம் இருக்க மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வசனங்கள் முழுசுமாக நம்ம படித்து பார்க்கும்போது கர்த்தர் சொன்ன வார்த்தைகளுடைய நிறைவேறுதலுடைய காலம் வந்திருக்குது அப்படின்னு நம்ம அறிந்து கொள்ளலாம். அதில் வந்து பலருடைய ஜெபத்தின் நிமித்தம் இந்த பட்டணம் வந்து அந்த மாதிரி புதிய மேம்பாலங்கள் இதெல்லாம் வந்து உருவாகிறதுக்கு கர்த்தருடைய கிருபை இருக்குது. பேசுவதற்கு முன் கேள், எழுதுவதற்கு முன் யோசி, செலவழிக்க முன் சேமி அப்படி சொல்லிட்டு ஒரு வார்த்தை ஒரு ஃபைனான்ஸ் புக்கில் நான் படித்தேன். இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. எனக்கு அது நிறைய பேர் ஏதாவது பிரச்சனைன்னா முழுசாக கேட்கறதுக்கு முன்னாடி அப்படின்னா அவங்களுக்கு என்னென்னு தெரியாமல் கூட அவங்க கருத்து சொல்கிறாங்க. அவங்க பொறுப்பில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு அது ஆபத்து தான். கேட்க முன் பேசுகிறார்கள், யோசிக்க முன் எழுதி, சேமிக்க முன் செலவழிக்கிறாங்க. இதனால தான் வந்து பல பிரச்சனை உருவாகுது. என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்வாங்க, வேலியில் போகிற ஓணானை போயிட்டு மடியில் கொண்டாந்து வச்சுட்டு குத்துதே குடையுது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு ஏன்னோ அவங்க என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு அப்போ விளங்கலைன்னா கூட இப்போ வந்து நான் விளங்கி கொள்ளக்கூடிய காரியம் என்னென்னா, இந்த மற்றவங்க பேசுகிற பேச்சு எல்லாத்தையும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணிவிட்டு இருக்கிறத தான் அந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னு தான் நமக்கு விடுதலை இல்லாத நிலைமைகள் காணப்படும். ஏற்கனவே நம்ம பல பிரச்சனைகளில் சிக்கி விடுதலை இல்லாமல் தான் இருக்கிறோம். அதில் வந்து லைஃப் பார்ட்னரும் அதே மாதிரி இருக்காங்கன்னு வைங்க. அவங்க அவங்க வேலை ஸ்தலத்துலேயோ எங்கேயோ காணக்கூடிய ஓணான்கள் எல்லாத்தையும் நம்மக்கிட்ட வந்து சொல்லி அதை வந்து நாமளும் ரியாக்ட் பண்ணி இதுலேருந்துலாம் வந்து கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுத்துருக்கார். இது வந்து ஸ்கூல் நான் கற்றுக்கொண்ட, அதுவும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கற்றுக்கொண்ட பாடம். இதனால தான் நான் நிறைய நிறைய பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சு இருக்கிறேன். ரெண்டாவது வந்து நிறைய பேர் வந்து இவ 82% வாங்கியிருக்கிறா, ஆனர்ஸ் டிகிரி வச்சிருக்கா அப்படின்லாம் இன்னுமே அவங்க வந்து நான் இப்போ ரிட்டையர் ஆன பிறகு கூட நான் வந்து I am having an unfair advantage அப்படின்ற மாதிரி நினச்சி பொறுமுறவங்க இருக்கிறாங்க எங்கள் ஊரில். அது மாதிரி இருக்கிறதுனால நான் தூவக்கூடிய விதைகள் சில இடத்துலலாம் வந்து முளைக்கிறதுக்கு அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வந்து தடையாக இருக்குது. ஆனால் நான் கல்லூரியிலே வந்து அந்த பாடத்தை நான் கற்றுக்கொண்டுட்டேன். என்னென்னா, மார்க்குன்றது வந்து அது வந்து நம்முடைய கேரக்டர், அதை குறித்து உள்ள ரெக்கார்டு தான். நம்ம எப்படியெல்லாம் வந்து நம்ம பேசுகிறோம், நம்ம செயல்படுறோம் அப்படிங்கிறக்கூடிய ரெக்கார்டு தான் ஒழிய அது வந்து கண்டிப்பாக அன்ஃபேர் அட்வான்டேஜ் எல்லாம் கிடையாது. இந்த பாடம் மிகவும் முக்கியமானது. ஸோ இதனால் தான் நான் வந்து எனக்கு டயர்டாக இருந்தால் கூட நான் நேரம் எடுத்து இந்த வீடியோவை நான் ப்ரிப்பேர் பண்ணி நான் சொல்லிக்கொண்டு இருக்கிறேன். இந்த மாதிரி ரோட்டில் போகிற ஓணான், வேலியில் பாயிற ஓணான் எல்லாத்தையும் நான் மூளைக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் போட்டு, அதில் முக்கியமாக அந்த லைஃப் பார்ட்னரும் அவங்களும் வந்து அதில் சொல்லுவாங்க. அவங்க அவங்க ஓணான்களெல்லாம் கொண்டு வந்து நம்மக்கிட்ட சொல்லி இதனாலெல்லாம் அந்த மன ரீதியாக நம்ம பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதை தவிர்த்துட்டாலே நம்ம நிறைய பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம்.